ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், மாரடைப்பால் பாதிக்கப்படுபவர்களின் எண்ணிக்கை வருடந்தோறும் காட்டுத்தீ போல அதிகரித்து வருகின்றன. டீனேஜ் வயதில் இருப்பவர்கள் முதல் கடுமையாக உடற்பயிற்சி செய்பவர்கள் கூட இதய கோளாறுகளால் இறப்பது பொதுவான உடல்நல பிரச்சனையாகி வருகிறது. உட்கார்ந்த வாழ்க்கை முறை ஒரு முக்கிய ஆபத்து காரணியாக இருந்தாலும் அதிகரித்த கொலஸ்ட்ரால் மற்றும் உயர் இரத்த அழுத்தம் ஆகியவை இதயத்தை பாதிக்கும் முக்கிய காரணமாக இருக்கிறது. இதய அடைப்பு அடிக்கடி மாரடைப்புக்கு வழிவகுக்கிறது. பொதுவாக தமனிகளில் பிளேக் படிவதால் அடைப்பு ஏற்படுகிறது. இது ஆரோக்கியமான இரத்தம் மற்றும் ஆக்சிஜன் ஓட்டத்தை தடுக்கிறது. ஆய்வுகளின்படி உங்கள் இரத்த நாளங்களில் பிளேக் உருவாகும் போது அது உங்கள் தமனிகளின் சுருங்குதலை ஏற்படுத்தும். இது பெருந்தமனி தடிப்பு தோல் அலர்ஜி என்று அழைக்கப்படுகிறது. இது உங்கள் உடலில் உள்ள தமனிகள் வழியாக இரத்த ஓட்டத்தை மிகவும் கடினமாக்கும். நமது மனித உடல் மிகவும் சிக்கலானதாக இருந்தாலும் ஏதாவது சரியாக வேலை செய்யாத போது அது எப்போதும் அறிகுறிகளை வெளிக்காட்ட தவறுவதில்லை. எனவே இதய அடைப்பு ஏற்படுவதை உணர்த்தும் சில அறிகுறிகளை அடையாளம் காண வேண்டியது அவசியம். அந்த அறிகுறிகள் என்னென்ன என்று இந்த பதிவில் நம்ம தெரிஞ்சுக்கலாம். முதலில் மார்பு வலி. மார்பு வலி ஆஞ்சினா என்றும் அழைக்கப்படுகிறது. இது இதய அடைப்பின் பொதுவான அறிகுறியாகும். இது அழுத்தம், இறுக்கம், அழுத்துதல் அல்லது மார்பில் எரியும் உணர்வு போன்றவை உணரலாம். வலி கைகள், தோள்கள், கழுத்து, தாடை அல்லது முதுகில் பரவக்கூடும். இது பொதுவாக உடல் உழைப்பு அல்லது உணர்ச்சி, மன அழுத்தத்தால் தூண்டப்படுகிறது மற்றும் பெரும்பாலும் ஓய்வெடுக்கும் போது குறைகிறது. அடுத்ததான் மூச்சு திணறல். மூச்சு திணறல் அல்லது சுவாசிப்பதில் சிரமம், குறிப்பாக உடல் செயல்பாடு அல்லது தட்டையாக படுத்திருக்கும் போது சுவாசிக்க முடியாமல் போவது இதய அடைப்பின் அறிகுறியாக இருக்கலாம். கரோனரி தமனிகளின் குறுகலானது இதயத்திற்கு இரத்த ஓட்டத்தை குறைக்கிறது. இதனால் இதயத்திற்கு கிடைக்கும் ஆக்சிஜனின் அளவு குறையும். அடுத்ததாக சோர்வு மற்றும் பலவீனம். அடைப்பு காரணமாக இதய தசைக்கு இரத்த ஓட்டம் குறைவதால் ஆற்றல் அளவுகள் குறைந்து ஒட்டுமொத்த சோர்வும் ஏற்படும். இந்த சோர்வு தொடர்ந்து இருக்கலாம் அல்லது மற்றும் ஓய்வின் மூலம் எளிதில் குறையாது. அடுத்ததாக இதய துடிப்பு சிக்கல்கள். இதய துடிப்பு என்பது ஒழுங்கற்ற அல்லது விரைவான இதய துடிப்பை குறிக்கிறது. சில சந்தர்ப்பங்களில் இதய அடைப்பு இதயத்தின் மின் சமிக்ஞைகளை சீர்குலைத்து அசாதாரண இதய துடிப்புகளுக்கு வழிவகுக்கும். இதனால் படபடப்பு அல்லது கூடுதல் இதய துடிப்பு போன்ற உணர்வு ஏற்படும். அடுத்ததாக தலை சுற்றல் அல்லது மயக்கம். அடைப்பு காரணமாக மூளைக்கு இரத்த ஓட்டம் குறைவதால் தலை சுற்றல் அல்லது மயக்கம் ஏற்படலாம். இந்த அறிகுறி உடல் செயல்பாடுகளின் போது அல்லது விரைவாக எழுந்து நிற்கும் போது ஏற்படலாம் மற்றும் வியர்வை அல்லது மயக்கம் போன்ற பிற அறிகுறிகளுடன் இருக்கலாம். இந்த அறிகுறிகள் தமனி அடைப்பை குறிக்கும் சில அறிகுறிகளாக இருந்தாலும் இவை மற்ற ஆரோக்கிய பிரச்சனைகளின் காரணமாகவும் இருக்கலாம். இந்த அறிகுறிகளை கண்காணிப்பது முக்கியம். குறிப்பாக அவை நீண்ட காலத்திற்கு நீடித்தால், ஒன்று அல்லது இரண்டு அறிகுறிகள் நீண்ட காலத்திற்கு நீடித்தால் உடனடியாக மருத்துவரை பார்க்க வேண்டியது அவசியம்.